திருவண்ணாமலையில் காலையில் பரணி தீபம் ஏற்றிய பிறகு மாலையில் மலையில் இத்தீபம் ஏற்றப்படும். இந்த தீபம் சிவன் அக்னி பிழம்பாக நெருப்பு மலையாக நின்றார் என்ற ஐதீகப்படி மலையில் தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தீபம் ஏற்றும் திருவண்ணாமலை மலையானது 2668 அடி உயரத்தை கொண்டுள்ளது. இந்த தீபம் ஏற்ற சுமார் 3000 கிலோ மேற்பட்ட நெய்யும் 1100 மீட்டர் காட துணியும் கொண்டு ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் தான் சக்தியும் சிவனும் அர்த்தநாரீஸ்வர கோலத்தில் கலந்தனர். கார்த்திகை தீபம் அன்று நாம் வீட்டில் ஏற்றும் தீப விளக்கானது தீப ஒளியானது யார் மீது படுகிறதோ அவர்களுக்கு மறுபிறவியில் எந்த ஒரு துன்பமும் நடக்காது. இறைவன் மகாபலிக்கு முக்தி அளித்த போது கார்த்திகை தீபம் எல்லா இடங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்ற மகாபலியின் விருப்பத்தினை நிறைவேற்றி இறைவன் மகாபலியை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொண்டார். கார்த்திகை தீப திருநாள் அன்று வீட்டில் கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் கடன் தொல்லை முற்றிலும் நீங்கும். வடக்கு திசை நோக்கி ஏற்றினால் திருமண தடை நீங்கும். தெற்கு திசை நோக்கி எப்போதும் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. வீட்டில் 27 விளக்குகள் ஏற்றி வைத்தால் நல்லது.